ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு ஈஸியான க்ளீனிங் மெத்தடு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து நேற்று பூஜை சாமான்லாம் விளக்குனேங்க. அப்போ வந்து இந்த டிப்ஸ் எல்லாத்துக்கும் சொல்லணுங்கிறதுக்கோசரம் நான் இந்த பதிவு நான் போட்டிருக்கேன், சரிங்களா? ஒரு பொருள் போதும் உங்களுக்கு பித்தளை பாத்திரம்லாம் பளிச்சுன்னு இருக்கும்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? என்னன்னா நீங்கள் நல்லா ஈஸியாக கழுவிடலாங்க. நீங்கள் இப்போ பூஜை அறை சாமான்லாம் எடுத்துட்டு வந்துட்டு எப்படிடா புளியெல்லாம் போடுவோம், உப்புலாம் போடுவோம், அதெல்லாமே போட வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்க, பூஜை அறை சாமான்லாம் எடுத்துட்டு எண்ணெயை மட்டும் ஒரு திசு பேப்பர் வச்சு தொடச்சிடுங்க, சரிங்களா? இப்போ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நீங்கள் எப்பயும் எடுத்து பாத்திரம் விளக்குவீங்களா, அந்த ஸ்க்ரப்பரும் லிக்விடு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. கூட இந்த ஒரே ஒரு பொருள் நீங்கள் ஈஸியாக உங்களுடைய வந்து ஃப்ரிட்ஜை திறந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வீட்லேயே வச்சுருப்பீங்க அந்த பொருளை எடுத்துட்டு நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். என்னன்னா நீங்கள் எப்பயுமே தினமும் மத்தியானம் சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க அந்த பொருள் தாங்க. நீங்கள் ஒரு தயிர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. புளிச்ச தயிராக இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா தயிர் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் எடுத்துட்டிங்கன்னா போதுங்க. நீங்கள் ஒரு எவ்வளோ பூஜை சாமான் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதை தொட்டு ஃபஸ்ட்டு விளக்கிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் எப்பயும் போல் ஸ்க்ராப்பரை வச்சு நீங்கள் எந்த பொருளில் பாத்திரம் விளக்குவீங்களோ அதெல்லாம் விளக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்க, எவ்வளோ பளிச்சுன்ட்டு இருக்கு. நேற்று நான் ஈஸியாக சீக்கிரமாக விளக்கிட்டேங்க. எல்லாருமே அந்த மாதிரி பயன்படணுன்றதுக்கோசரம் தான் இந்த இதை நான் போட்டிருக்கேன். இது என்ன அப்படி தயிரெல்லாம் அதிகமாக வேஸ்ட் ஆகாது. புளி காஸ்ட்டும் புளியோட இது விலையும் தயிரோட விலையும் ஏற்கனவே ஒரே மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன், பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா?